கூழுக்கோ ஒரு டம்ளரோ ஒன்றரை டம்ளரோ ராகி மாவை எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சி முந்தின நாள் நைட்டு நம்ம கரைச்சி வச்சிட்டோம்னா கொஞ்சம் லைட்டாக புளிச்சிடும். புளிச்ச உடனே நம்ம கூழாக்க வேண்டியது தான். உலைய வச்சு தண்ணி நல்லா கொதித்த உடனே கோதுமை நெய்யோ அல்லது அரிசி நெய்யோ போட்டு வேகட்டும் கொஞ்ச நேரம். இப்போ உலை நல்லா கொதிக்குது. இப்போ அந்த கரைச்சி வச்சு புளிச்சு வச்ச மாவை நம்ம ஊற்றி கிண்ட வேண்டியது தான். கிண்டிக்கிட்டே இருந்தால் நல்லா வெந்துடும். இப்போ உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்துக்கிட்டே வருது. கூழ் நல்லா வெந்துருச்சு, இறக்க வேண்டியது தான். அடுப்பில் வாணலை வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் கடுகு போட்டு வெங்காயம் தக்காளி பூண்டு இது போட்டு நல்லா வதக்கணும். அது கூட கத்திரிக்காய் போட்டு அதை நல்லா வதக்கட்டும். கொஞ்சம் காய் வதங்கினோடனே மஞ்சத்தூள் மிளகாத்தூள் உப்பு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டால் போதும். நான் கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன். இது நல்லா வதங்கினோடனே நம்ம மொச்சையை போடலாம். நமக்கு தேவையான அளவு மொச்சையை போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. வதக்கி கொஞ்சம் சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் மூடி வச்சுட்டு அப்புறமா மொச்சையும் கத்திரிக்காயும் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினோடனே நம்ம புளி கரைச்சி கொஞ்சம் ஊற்றணும். புளி ரொம்ப புளிக்காதவங்க கொஞ்சமாக ஊற்றுங்க. புளி கொஞ்சம் இருக்கணும்னா கொஞ்சம் நிறையா திக்காக ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் தான் ஊற்றுறேன் புளியை கரைச்சி. அதோட கொஞ்சம் நிறைய தண்ணியை வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். குழம்பு நல்லா கொதிக்குது. இதை அப்படியே நம்ம சாப்பிட்லாம். சில பேர் இதில் தேங்காய் கொஞ்சம் சீரகம் வச்சு அரைச்சி ஊற்றி சாப்பிட்றாங்க. வெவ்வேறு விதமாக நம்ம சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூழ் மொச்சை காரக்குழம்பு தயார்.
பொரிவிலங்காய் உருண்டை செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வேர்க்கடலை, வெல்லம், புழுங்கலரிசி, பாசிப்பருப்பு. வேர்க்கடலை நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவு தான் வெல்லமும் எடுக்கணும். அதில் முக்கால் பங்கு புழுங்கலரிசி எடுத்து அதை நம்ம வறுத்து வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு கொஞ்சம், அதையும் நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலையை லைட்டாக சூடு பண்ணிடலாம். இப்போ நம்ம வெல்லத்தை காய்ச்சி மண் இல்லாத எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியில் விட்டு முதல்ல வெல்லம் வெல்லம் நல்லா காயட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே மண் இல்லாமல் நம்ம எடுத்து வடிகட்டிக்கணும். வெல்லத்தை நல்லா வடிகட்டி எடுத்துட்டு திரும்பவும் பண்ணலாம். அதில் மண் இருந்தால் நமக்கு நல்லா இருக்காது, அதுக்காக. இப்போ நம்ம பாகு பதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சம் எடுத்து தண்ணியில் வச்சு இதை உருட்டி பார்க்கணும். உருட்டினா கரெக்டாக வருது, கரெக்டான பக்குவம் வந்துருச்சு. இப்போ நம்ம செய்யலாம். இப்போ இதில் நம்ம வேர்க்கடலை போட்டு கிண்ட வேண்டியதுதான். இப்போ அரிசி மாவு கொஞ்சம், இந்த பைத்தம்பருப்பு கொஞ்சமும் போட்டு போட்டு கலந்து சூட்லேயே நம்ம பிடிக்கணும். உருளைங்காய் உருண்டை தயார்.
மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.